இறை இயேசுவில் எனக்கு மிகவும் பிரியமான இயேசுவின் கண்மணிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்களும் ஜெபங்களும். இன்று தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் என்ற ஒரு தலைப்பிலே ஒரு சிறிய குட்டி கதையை சொல்ல ஆசைப்படுகிறேன். ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு சிறுவன் மிகவும் குட்டையாக இருந்தான். அவன் ஒவ்வொரு முறையும் விளையாடப் போகும் பொழுதெல்லாம் அவனுடைய நண்பர்கள், அவனோடு இருப்பவர்கள் அனைவரும் அவனை ஏளனம் செய்து பேசுவார்கள். உன்னால் எதையும் செய்ய முடியாது, உன்னால் எதையுமே வெற்றி கொள்ள முடியாது என்று சொல்லி அவனை ஒவ்வொரு முறையும் மட்டம் தட்டி கொண்டே இருப்பார்கள். ஆனால் இந்த சிறுவன் ஒரு நாள் மிகவும் வருத்தப்பட்டு ஒரு வீட்டில் உள்ள மூலையில் அமர்ந்து அழுக ஆரம்பித்தான். அப்பொழுது அவளுடைய தாயானவள் வந்து, மகனே என்ன ஆகிவிட்டது என்று அந்த மகனை அன்போடு அணைத்து அந்த தாயானவள் கேட்பாள். அந்த தருணத்தில் அந்த தாயானவள் ஒன்று சொல்வாள், உன்னால் முடியும் என்ற தன்னம்பிக்கை உனக்கு முதலில் இருக்க வேண்டும் என்று சொல்லி அந்த தாயானவள் அந்த சிறுவனுக்கு, அந்த மகனுக்கு தன்னம்பிக்கையை ஊட்டி வளர்க்கிறாள். அப்பொழுது அந்த ஊர் திருவிழாவானது வருகிறது. அந்த திருவிழாவில் விளையாட்டு போட்டிகள் அதிகமாக நடத்தி கொண்டிருக்கின்றன. அப்பொழுது உயரம் தாண்டுதல் என்ற ஒரு போட்டி, அந்த போட்டியில் இந்த சிறுவனும் கலந்து கொள்ள ஆசைப்படுகிறான். அப்பொழுது அந்த சிறுவன் அவனுடைய பெயரை கொடுக்கும் பொழுது அங்கு நின்றவர்கள் அனைவருமே அவனை ஏளனம் செய்து அவனை பார்த்து சிரித்து கொண்டிருந்தார்கள். இவனால் நிச்சயமாக வெற்றி பெற முடியாது என்று சொல்லி அவனை மீண்டும் மீண்டும் ஏளனப்படுத்தி வருத்தத்திற்கு உண்டாக்கினார்கள். ஆனால் இந்த சிறுவனோ என்னால் முடியும் என்று சொல்லி அவன் பல முறை முயற்சி எடுக்கிறான். கடைசியாக அந்த விளையாட்டில் அவன் வெற்றி பெறுகிறான், முதல் பரிசை தட்டி செல்கிறான். இயேசுவில் பிரியமான கண்மணிகளே, இந்த சிறு கதையிலிருந்து நாம் என்ன கற்றுக்கொள்கிறோம் என்றால், விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் இருந்தால் எதையும் நாம் சாதித்து விடலாம் என்ற ஒரு சிறிய கருத்தை தான் இந்த கதையானது நமக்கு எடுத்துச் சொல்லுகிறது. எனவே சிறு வயதாக இருந்தாலும் இளைஞர்களாக இருந்தாலும் எந்த ஒரு முயற்சியை நாம் கையெடுக்கின்ற பொழுது தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் நம்மிலே வளர வேண்டும், அதை வளர்த்தெடுக்க வேண்டும் என்று இந்த கதையானது நமக்கு சுட்டிக்காட்டுகிறது. நன்றி.